எனது வல்லமையால் உருவாக்கப்பட்ட சக்திவேல் வெல்ல முடியாத இந்த வேலை கொண்டு வென்றுவிடும் முடிவில் என்றால் முருகன் முருகன் என்றால் வேறு என்று சொல்லும் அளவிற்கு என்றும் உன் கடத்திலேயே இருக்கட்டும் எங்கு எவரை அடித்து ஏவினாலும் அதை முடித்து வென்றுவேராக மீண்டும் முன்னிறைவை வந்து தேரும் பக்தருக்கு இது வீரவேன் வேலோடு செல்லும் உருடன் ஒரு மாபெரும் வீரனையும் துணையாக அனுப்புகிறேன் நீயும் ஒரு சகோதரர்களும் பூதப்படைகளுக்கு தலைமை தாங்கி முருகனுக்கு துணை வெற்றி வேலனுக்கு துணை வீரவாகு என்ற தத்துவத்தை மறக்காமல் வெற்றி வெற்றி என்று சென்றவிடமெல்லாம் திறப்படையுங்கள்லாதே போ அதையே புரிவி வருகிறே இருந்த தாரக மந்திரத்தை சொல்லி சொல்லி நீழித்து சென்மையும் சம்மையை வீரத்தில் ஏற்றிவிடுவோம் அத்தை வராதத்தே ஆசிப்பி அனுப்பியோடு நமக்கு நல்லா